Hi friends, welcome back to SkyBlue Cooking. இன்றைக்கி வந்து பாலக் மஷ்ரூம் எப்படி பண்ணுறதுன்ற வீடியோ தான் இது. இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு கெட்டு பாலக்கீரை எடுத்திருக்கிறேன். ஒரு கெட்டு பாலக்கீரைக்கு வந்து 250 கிராம் மஷ்ரூம் எடுத்திருக்கிறேன். மஷ்ரூம் க்ளீன் பண்ணுற வீடியோ ஏற்கனவே நான் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றி சூடு பண்ண வச்சுட்டேன். கூடவே வந்து கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த பாலக்கு கீரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து தண்டு இலசாக இருந்துச்சுன்னா நீங்கள் தண்டோடையே ஆட் பண்ணிக்கலாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது இப்போ நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாகவே போட்டு நல்லா வந்து இதை கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம வந்து நார்மல் ஜில் வாட்டரில் வந்து இதை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இது இப்போ நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நடுவில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ நம்ம வந்து தண்ணியில் மாற்றிக்கலாம், நார்மல் தண்ணியில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ பக்கத்துலேயே வந்து ஒரு பேனில் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த கீரையை வந்து சுடு தண்ணியிலேருந்து நம்ம நார்மல் தண்ணிக்கு இந்த மாதிரி மாற்றி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா இது கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கேஷ்நட் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். கேஷ்நட் பிடிக்காதவங்க கடைசியாக வந்து இந்த கீரை குழம்பு ரெடி ஆனது நம்ம அந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் க்ரீம் ஆட் பண்ணிக்கல, கேஷ்நட் தான் ஆட் பண்ணிக்கிறேன். அதனால் இந்த டைமில் நான் வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி மசியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். பாருங்கள், இந்த சுடு தண்ணியிலேருந்து எதுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து மிக்சியில் போடாமல் சில் தண்ணியில் போட்டேன்னா அந்த கீரை வந்து கலர் மாறாமல் நமக்கு அப்படியே கிடைக்கும். சூடாக போட்டு அரைச்சேன்னா அது கலர் கொஞ்சம் மாறிடும். அதுக்கு தான் இப்போ அது மசியாக அரைச்சி ஒரு சைடில் வச்சதுக்கப்புறமா மறுபடியும் அதே பேன் சூடு பண்ணதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி இதை கொஞ்சம் சூடானது நம்ம இதில் வந்து சீரகம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஆட் பண்ணி இதை நல்லா பொரிஞ்சு வந்ததும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கின்னு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் ஆட் பண்ணதுனால தான் இந்த கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக தெரியுது. இப்போ வந்து நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணி இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு சீக்கிரமாக வந்து வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி கிடைக்கும். இப்போ இந்த மாதிரியே வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து மசாலா பொடிங்க ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சாத்தூள், காரத்துக்கு ஏற்ற சில்லி பொடி ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பொடி ஆட் பண்ணி இது கூடவே கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியும் ஆட் பண்ணி நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கீரை பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணி மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு கொஞ்ச நேரம் வந்து நம்ம குக் பண்ண வைக்கணும். இப்போது இதை நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கீரை பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். கீரை பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு இது கூட வந்து 1 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்டுக்கு கொஞ்சமாக சுகரையும் ஆட் பண்ணி நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டதுக்கப்புறமா மறுபடியும் மூடியை ஓப்பன் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமே ஆட் பண்ணி மறுபடியும் நம்ம மூடி போட்டு குக் பண்ண வச்சுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம மஷ்ரூம் பாலக் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.